பரோட்டா கடைக்கு போனாலே நம்மளை முதல்ல ஈர்க்கிறது வந்து அந்த சால்னாவோட வாசமாக தான் இருக்குங்க. யாருக்கு தான் பிடிக்காது? நம்மள பல பேருக்கு அந்த பரோட்டா விட அந்த சால்னா அவ்வளோ பிடிக்கும். அதுக்காகவே பரோட்டா சாப்பிடுவோங்க. இன்றைக்கி நான் போன ஒரு கடையோட சீக்ரெட் டிப்ஸோட இந்த சால்னா செஞ்சுருக்குங்க. ட்ரை பண்ணேன் பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணேன், அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. அந்த கடைக்காரர் சொன்ன மெத்தடில் அப்படியே பண்ணியிருக்கேன், அவ்வளோ சூப்பராக வந்திருந்ததுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நாங்கள் சாப்பிட்டது வந்து இட்லிக்கு தான் அந்த சால்னா வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா பூரி ட்ரை பண்ணோம், அதுக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருந்ததுங்க. இந்த ஒரு சால்னா இருந்தால் போதும், நம்ம எல்லாத்துக்குமே, அதாவது கல் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சால்னா வந்து. நீங்கள் நான் சிக்கனில் பண்ணியிருக்கேன், நீங்கள் மட்டனில் ட்ரை பண்ணலாம், வெஜ்ஜில் ட்ரை பண்ணலாம், மஷ்ரூமில் ட்ரை பண்ணலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு பாருங்கள், அப்படியே மேலே ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி பூரி நான் ஏன் காமிக்கிறேன்னா, பூரி அந்த கடையோட சீக்ரெட்டு தாங்க. ஒரு ஒரு பூரியும் அவ்வளோ பஃபியாக வந்திருக்கும், உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது ரொம்ப நேரமே. இதுவும் ஒரு சின்ன டிப்ஸோட சொன்னாங்க. ஆனால் இது இன்னொரு நாள் வீடியோ போடுறேங்க. அவ்வளோ சூப்பராக பாருங்கள், ஒரு ஒரு பூரி நான் அதுக்காகவே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. சில டைம் எனக்குமே பூரி ஒரு டைம் நல்லா வரும், ஒரு டைம் அந்த பஃபியாக மேலே வராது. ஆனால் இது ஒவ்வொரு பூரியுமே அவ்வளோ பஃபியாக வந்தது. ரொம்ப நேரமும் அப்படியே நல்லா அந்த கிறிஸ்பியாகவே அப்படியே இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதெல்லாம் அந்த கடைக்காரர் சொல்கிறப்ப தான் தெரிஞ்சுது, ஓ இவ்வளோ விஷயம் இருக்கான்னு. ஏன்னா நாம் சமையலை கற்றுக்க வேண்டியது நிறைய ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவ்வளோ இருக்குதுங்க. எல்லாமே தெரியும்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம சொல்லிட முடியாது. ரொம்ப சூப்பரான ஒரு சின்ன டிப்ஸோட தான் சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் சால்னா மட்டும் அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ அதுக்காக ஒரு சின்ன மசாலா தான் அரைக்கிறாங்க. ஆனால் அந்த மசாலாவோட வாசம் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்மளை இழுக்கும். அந்த ஆயிலில் அது போடுற அந்த மசாலா தாங்க அந்த வாசம் எடுத்த உடனே நம்ம ஆயிலில் போடுறது தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி அண்டு பூரி ரெண்டும் தாங்க. இதை இன்றைக்கி சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். பூரி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த சின்ன டிப்ஸு மசாலா வந்து இதுதாங்க சீக்ரெட் டிப்ஸ் மசாலா. இதுக்கு வந்து ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் 2 கிராம்பு, இதில் 5 கிராம்பு போட சொன்னாங்க, நான் 2 கிராம்பு தான் போட்டேன். ஒரு அன்னாசி பூ, அதுக்கப்புறமா ஒரு துண்டு ஒரு விரல் நீளத்துக்கு பட்டை, கல்பாசி, இதை மட்டும் தனியாக அரைச்சிக்கலாங்க. இதுதான் மெயினான ஒரு சீக்ரெட்டு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், இது வந்து மிளகுத்தூள், மல்லித்தூள், இவ்வளோதாங்க இதனோட மசாலாவே. இப்போ அதை தனியாக அரைச்சாச்சு. இப்போ நான் குக்கரில் தான் செய்கிறேன், அவங்க பெரிய கடாயில் பண்ணாங்க, அதாவது இரும்பு சட்டியில். இப்போ அரைச்ச அந்த கல்பாசி பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போடுறேன். ஒரே ஒரு கல்பாசி தனியாக போட்டிருக்கேன். எடுத்த உடனே நம்ம சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலா போடுறத ஃபஸ்ட்டு போடணும், அதுதான் உங்களுக்கு வாசமே கொடுக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 1.5 தக்காளி, இதெல்லாமே கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்துனுங்க. இது கொஞ்சம் வேகட்டும். வேக விட்டு விட்டு தான் நம்ம சேர்க்கணும்.
அவங்க நல்லா பொறுமையாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா விறகடுப்பில் நல்லா அந்த இரும்பு கடாயில் பண்ணுறப்ப அந்த கலரே வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த பொடியை போடுறதுனால அந்த குழம்பு வந்து ப்ரௌன் கலராக இருக்குங்க. எனக்கு வந்து ரெட்டிஷாக வந்திருக்கு. நான் இப்போ புதினா தழையை ஆட் பண்ணி, கண்டிப்பாக புதினா தழை ஆட் பண்ணுங்க. அந்த புதினா தலையும் அந்த மசாலா ஃபஸ்ட்டு போட்ட மசாலா வந்து அந்த சால்னாவுக்கு டேஸ்ட்டே. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே நான் சேர்த்திருக்கேன். இன்றைக்கி நான் 300 கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேங்க. அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்திருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக தான். இப்போ இது இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி மசிஞ்சிடணும். தக்காளி மசிஞ்சாவே நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதில் வந்து அந்த எடுத்து வச்ச மிளகாத்தூள், அந்த தனியாத்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் வந்து நான் கம்மியாக தான் போடுறேங்க. ஃபஸ்ட்டு போட்ட சீரகத்தூள், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கலரு காரம் எல்லாமே பிடிக்கும். இல்லை கொஞ்சமாக தண்ணியும் தெளிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறமா சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு தீஞ்சிடக்கூடாது. அந்த மசாலா வந்து சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். அந்த மசாலா கொஞ்சம் கூட தீஞ்சிடக்கூடாது. இப்போ சிக்கனை போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ அடுத்தது ஒரு பேஸ்ட் வந்து அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம சும்மா மூடி வச்சா போதுங்க. அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் வந்து கால் மூடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கசகசா 1 டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கிறேன். வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். 5 பாதாம் பருப்பு, நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இதை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையமும் வேண்டாம், ரொம்ப குறை குறைப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த சிக்கன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்ச விழுதை ஊற்றி தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா 1.5 கிளாஸ் தண்ணி நான் விடுறேன். ஏன்னா சால்னாங்கிறது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், அதுக்காக தான். இப்போ ஒரு அரை கிளாஸ் அந்த மிக்சியை நல்லா கழுவி விட்டுட்டு திரும்ப ஒரு கிளாஸ் விட்டுக்கிறேங்க. விட்டுட்டு நான் ஒரு 10 நிமிஷம் தான் இந்த குக்கரில் சீக்கிரமாயிரும். இது டைமிங் இருக்குது, அதனால் மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சட்டுன்னு ஆயிருங்க. நம்ம ஆர்டினரி குக்கரில் வச்சா ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே சிக்கன் வெந்துருச்சு. மட்டனாக இருந்தால் மட்டும் மட்டனை ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சுட்டு போட்டோம்னா அதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, கிரேவி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. சூப்பரான டீ கடையோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாங்கள் சாப்பிட்ட அருமையான சால்னா ரெடிங்க. நான் இப்போ சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்ருக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சால்னா. ஏன்னா சால்னா வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த மழை சீசனுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக வந்திருக்கு. பூரிக்கு மாவு இந்த மாதிரி தான் பிசையணுங்க. அதை நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். நான் சும்மா இப்போ காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம கையை விரல் வச்சு அமுத்தினோம்னா போகும். திரும்ப ஒரு பூரி போட்டிருக்கேன். ரொம்பவுமே அட்டகாசமாக வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.